இது வந்து நான் வந்து பெருமைக்கு சொல்லலை, இந்த மரவள்ளி கிழங்கு கேவுரு சோளமெல்லாம் வந்து மக்களோட நிறைய காலந்து பண்ணுச்சு. ரொம்ப பசி நேரத்தில் நாங்கள் புளியங்கொட்டையை கூட ஊற வச்சு இடிச்சு தின்னுக்கிட்டாலும் ஒரு நேரத்தில் காலம் ஓட்டினோம்.
ஆமா, அப்ப உள்ள வறுமைக்கு வந்து இந்த மரவள்ளி கிழங்கு தான் வந்து எங்க வீட்லயே அம்மாவே சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு வந்து அப்பா போய் அரிசி வாங்கிட்டு வரலன்னா இந்த கிழங்கதாம்மா வேக வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களாமா.
அதையும் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் உங்ககிட்ட சொல்லவே எனக்கு வாய் வரல கலா.
ம்.
ரொம்ப நாங்கள்லாம் சிரமத்தில் இருந்தோம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் ரொம்ப கஷ்டம்.
ம்.
வயலில் பசலி இதுவெல்லாம் அவிச்சு தின்னுட்டே நாங்கள் ஓட்டினோம். மரவள்ளி கிழங்கு வாங்கி இதெல்லாம் ரொம்ப நான் இப்போ சொல்லவே முடியலை எனக்கு.
ம்.
சில பேர் கேட்பீங்க உங்கள் அம்மா அழுதுட்டாங்களேன்னு. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் அப்போ எல்லாம் சின்ன பிள்ளையில ரொம்ப கஷ்டத்தை எல்லாம் நினச்ச உடனே எனக்கு இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்த உடனே எனக்கு வந்து அழுவ வந்துட்டு அதனால நான் அழுதுட்டேன்.
இப்போ குழம்பு வைக்கிறீங்கல்ல, இப்போ குழம்பு கொண்டு டெய்லி ஊற்றுறீங்கல்ல, அப்போ என்ன பண்ணுவோம்?
ஆ. ம். அப்பதான் சட்டியை போட்டு கரிச்சட்டியை போட்டு கரிச்சட்டியை போட்டு
குழம்பு குழம்பு பத்தாதுன்னு மண் சட்டியில் சாப்பாட்டை போட்டு பரட்டுறது.
மாங்காய் போய் திருடுறது, தேங்காய் திருடுறது, எங்கனையே வயிற்று பசி ஆத்துறதுக்கு தான் இப்படி திருடி இப்படி பொழைச்சது.
வயிற்று பசிக்கு. ம்.
வேற எதுவும் அதை விற்று முதலாக்க முடியாது ஆனந்தி.
ஹரி, நம்ம எத்தனை வேளை சாப்பிட்றோம் இப்போ?
மூணு வேளை,
எ- எந்தெந்த வேலை?
காலையில், மதியானம், நைட்டு.
ம் ம் சரி, நீங்களாம் எத்தனை எத்தனை வேளை சாப்பிட்றீங்க?
மூணு வேளை தான்.
அவங்க நாங்கள் எத்தனை வேளை சாப்பிட்டோம்?
நாலு வேள.
நாலு வேளை என்ன அஞ்சு வேளை கூட சாப்பிட்டுருக்குறோம். காலையில சாப்பிட்டுட்டு போறது வந்து சாயந்தரமா இல்லைன்னு ஒரு நாள் ஃபுல்லாவே அழுதுருக்கிறோம் பாருங்க. எங்க எனக்கு இட்லி வைக்கல அப்படின்னு சொல்லி அழுதுருக்கிறோம் பாருங்க. அதெல்லாம் இன்னமும் ம் ஆ அதெல்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகமா இருக்கு.
சண்டையெல்லாம் நடக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோனே சாப்பாடு கம்மியா இருந்ததுன்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு நாலு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க இப்படி இருப்பாங்க. சாப்பாடு கம்மியா இருந்தா சண்டை போட்டுக்குவோம். எனக்கு இவ்வளோ வேணும், இவ்வளோ வேணும்.
ம்.
சனியா ரெண்டு நாள் வந்து ப டிவி படம் பார்க்க போகணும் நாங்க டிவி பார்க்கறதுக்கு. ஆனா எங்க வீட்ல இருந்து விட மாட்டாங்க. எங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாரு.
ம்.
அ சனிக்கிழமை போனா ஞாயித்துக்கிழமை போகக்கூடாது. ஞாயித்துக்கிழமை போனா சனிக்கிழமை போகக்கூடாது. உங்களுக்கு வந்து என்னைக்கு போகணும்னு நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும்.
ம் அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
அப்புறம் என்ன பண்ணுவோம், கெழங்கு வாங்கணும்னு அதான் நானும் சொல்ல வந்தேன்.
அப்புறம் அடுப்புல சுட்டு கிழங்கு அங்க வாங்கிட்டு வர்றாங்களே என்னமோ இங்க அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கோம். அடுப்புல போட்டு அந்த கிழங்கு வேகிறதுக்குள்ள சுட்டு சாப்பிட்டுருவோம். ஆனா சுட்டு சாப் சுட்டு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட் தானே.
சுட்டு ஒண்ணு சாப்ட்டுருவோம். அது நல்லா டே டேஸ்ட்டா இருக்கும். அப்படியே வாசமாவும் இருக்கும், நல்லாருக்கும்.
நம்ம அந்த வேக வச்சு சாப்பிட்றதோட அந்த சுட்டு சாப்பிட்ற கிழங்கு அது டேஸ்டா தானேங்க மாமி இருக்கும்.
ம்.
நீங்க சாப்பிட்டுருக்கிறீங்களா?
அம்மா ம்
எனக்கு தெரிஞ்சு ஒரு கிராமம் வந்து இரநூத்தம்பது ரூபா.
ம்.
ஏன்டா?
அது இல்லைங்க, நம்பர் வந்துட்டு அது போய் ஆன் பண்ணி விடுதா.
மாமி, அப்ப எல்லாம் சாப்பிட சாப்பாடு இல்லாம பட்டினி கிடந்தேன்னு சொல்றீங்க.
சொல்லுங்களா. ஆமாம்,
ஆனா இப்ப உள்ள புள்ளைங்கள பாருங்க, பானை நிறைய சோறு, குழம்புன்னு விதவிதமா செஞ்சு நம்ம குடுக்குறோம். ஆனா ஒரு வேளை கூட சாப்பிட மாட்டுதோ, மல்லு கட்ட வேண்டியதா இருக்கு புள்ளைகளுக்கு.
இப்போ சாப்பிட மாட்டேங்குதுவோ. அப்போ எங்களுக்கெல்லாம் ரொம்ப சாப்பாடு கிடைக்காம ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம்.
ம். இந்த மரவள்ளி கிழங்கு வந்து இந்த மழை டைமுக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும். அப்படியே சுட சுட சாப்பிட்டோம்னா, சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல தான் இருக்கும்.
ஆத்தா, அப்போல்லாம் அவ்வளோ வறுமையாக இருக்குது.
ஏப்பா
இப்போ எங்களுக்கு சாப்பாடெல்லாம் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு தான் திங்க திங்க தோண மாட்டேங்குது.
நீங்கள் தான் ஸ்கூலுக்கு போகையில எங்களுக்கு சாப்பாடு வேண்டாங்கிறீங்களே.
நாலு கிலோ பத்து ரூபாங்கிறீங்க. இப்போ ஒரு கிலோவா ஐம்பது ரூபா விக்குது மாமி.
கத்திய காமிக்கக்கூடாது, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அப்படி விற்கிது. அப்போ இப்போ நெல் விலை எல்லா விலையுமே இப்போ வந்து கூடுதலாக வைக்கிறதுனால ஒரு ஒரு பொருளுக்குமே கூட ஏற்றிட்டாங்க.
ஆ. ஆ.
வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அடமழை வந்து தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்குது. அதனால மூணு வேளைக்கும் வந்து எங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்டு போர் அடிச்சிருது. மழை இல்லைன்னா நம்ம சாப்பிட்டோமா வெளியில எதுவும் வேலை பார்ப்போம் அப்படின்னு நடந்துட்டு இருப்போம். நமக்கு வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகிடும். நம்ம மழை பெய்யறதுனால வெளியிலயும் போக முடியல, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறோம். ஒரு வேளை சாப்பிட்டாலே மத்தியானம் சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி போர் அடிக்குது, அப்படியே மந்தமா இருக்கிற மாதிரியே இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து அக்காலாம் வந்து மன்னார்குடி போயிருந்தாங்க. அங்க வந்து மரவள்ளி கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதை அவிச்சு இருக்கிறோம். இப்போ அதை தான் நாங்கள் எல்லாரும் வந்து சாப்பிட போறோம்.
கிழங்கெல்லாம் வெந்துருச்சு. இப்போ ஒன்று வெட்டி பார்க்கலாம். நல்லா ஆ வெந்திருக்குது.
நல்லா இருந்திருக்கே.
வெட்டி பார்த்தேன், கிழங்கெல்லாம் வெந்துருச்சு. பாருங்க, கிழங்கெல்லாம் வெடிச்சிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் மட்டும் மழை இல்லை, டெல்டா மாவட்டத்தில் ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு இருக்கு. அடமழை மாதிரி மழை தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழைக்கு ஏற்ற மரவள்ளி கிழங்கு வந்து எல்லா பக்கமும் கிடைக்கும் இந்த சீசனில். இப்போ அந்த மரவள்ளி கிழங்கை வச்சு இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம்.
இந்த மரவள்ளி கிழங்கு வந்து இந்த மழை டைமுக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சுட சுட சாப்பிட்டோம்னா சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் பசங்களோட வந்து சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
எடுத்துங்க,
எடுத்துங்க, ஆளுக்கு எடுத்துங்க, எடுத்துங்க, ஆளுக்கு ஒரு கிழங்கு.
டேய்
கனி நீ எடுத்துட்டு எடுத்துட்டியா?
கனி எடுத்துக்க, எடுத்துக்கிட்டியா? பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, ஈட்டி மாதிரி இருக்கு இந்த கிழங்கு.
எல்லாரும் சாப்பிடுங்க.
ம்
சூடா இருக்கா?
ஆவி பறக்குது.
சூடா இருக்கா, ஆவி பறக்குது பாருங்க.
ஆ வரக்குது.
கிழங்கு பாருங்க எப்படி வந்திருக்குது பாருங்க.
ஆனந்தி,
ம்.
ம்
அந்த காலத்துல இருந்து மக்களை கவர்ந்து பண்ணது இந்த மரவள்ளி கிழங்கு தான்.
ஆ
மழை சீசனும் சரி தான், மழை இல்லாமல் இருந்தாலும் சரி தான், இன்றைக்கி பசியை போக்கு போக்குறது இதுதான். கொஞ்சம் இதில் ரெண்டு கிழங்க போட்டு அவிச்சு ஆளுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ஒரு க நாங்கள் ஒரு சாயத்தை வச்சு குடித்தாலே இது ஒரு பசி அடங்கிடும்.
ம் ம்
இதுக்கு வந்து தான் இது வந்து ரொம்ப உயர்வான கிழங்கு, ரொம்ப பசியை வந்து ஆற்றக்கூடிய கிழங்கு இது. அங்கே டவுனில் எப்படி இருக்கிறாங்களோ, நாங்கள் கிராமத்தில் வந்து கார்த்திகை, ஐப்பசி, மார்கழி இது மூணு மாதத்துக்கும் வந்து எங்களுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு தான் எங்களை காவந்து பண்ணும். ஒரு டைம் தான், ரெண்டு டைம் தான் சாப்பிடுவோம். இது சாப்பாட்டுக்கே இது இல்லைன்னா கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும்
இது வந்து கரெக்டாக.
ம்
கடையில் போய் ஒரு கிலோ கிழங்க வாங்கிட்டு வந்து அவிச்சு ஆளுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சாயத்தை போட்டு குடிச்சிட்டு இருந்துருவோம்.
மாமி, ஏன் மாமி கிழங்கு தான் பசியை போக்குமா, அரிசியெல்லாம் கிடைக்காதா?
ஆ கடா அரிசி கிடைக்கிறதோட அரிசியெல்லாம் வீட்டுக்கு வீடு போய் வாங்கணுங்களா.
ம்
அது வாங்குறதோட அங்கே நம்ம வண்டியிலே வரும். அதுக்கு முன்னே வண்டியில் கீற்று வச்சு கட்டி மரவள்ளி கிழங்கு வரும்.
ம்
அது கிலோ ஒன்றாயிரரூவா, ரெண்டு ரூபா, மூணு ரூபாயா தான் இருக்கும். அதில் நாங்கள் வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோன்னு வாங்கி வச்சுக்கிட்டு பத்து ரூபாய்க்கு நாலு கிலோ மூணு கிலோன்னு வாங்கிடுவோம்.
ம் ம்
வாங்கி வச்சுக்கிட்டு அந்த அரிசி வாங்க அலையிறதுக்கு மத்தியான டயத்தில் இந்த கிழங்குல ஒரு நாலு போட்டு அவிச்சு பிள்ளைங்க நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துருவோம்.
ம்
மாமி இதுக்கு முன்னாடி எல்லாம் மாட்டு வண்டியில தானே கொண்டு வருவாங்க அந்த கிழங்கு, மாட்டு வண்டியில கொண்டு வருவாங்க.
ஆமாம், மாட்டு வண்டியில் தான்.
அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயம்லாம் பண்ணி எல்லாமே அறுவடை பண்ணி வீட்டில் அவங்கவுங்க நெல் வச்சுருப்பாங்க. இந்த அவிச்சு சாப்பிட்றதுக்கு வந்து நெல் வச்சுருப்பாங்க. நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ வண்டி வந்து மரவள்ளி கிழங்கு வண்டி வரும். வண்டி வந்தோடனே ஆளுக்கு ஒரு படி ரெண்டு படி அள்ளி கொண்டு போய் போட்டுட்டு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வருவோம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ள யார் வீட்லேயுமே நெல்லெல்லாம் அதிகமாக வச்சுக்கிறது கிடையாது. ரேஷன் கடையில் வந்து அரிசி கொடுக்குறாங்க, அதை வாங்கி சா ம்.
உண்மையிலே சொல்கிறேன் ஆனந்தி, இது வந்து நான் வந்து பெருமைக்கு சொல்லலை, இந்த மரவள்ளி கிழங்கு கேவுரு சோளமெல்லாம் வந்து மக்களோட நிறைய காலந்து பண்ணுச்சு. ரொம்ப பசி நேரத்தில் நாங்கள் புளியங்கொட்டையை கூட ஊற வச்சு இடிச்சு தின்னுக்கிட்டாலும் ஒரு நேரத்தில் காலம் ஓட்டினோம்.
ஆமா. அப்ப உள்ள வறுமைக்கு வந்து இந்த மரவள்ளி கிழங்கு தான் வந்து எங்க வீட்லயே அம்மாவே சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு வந்து அப்பா போய் அரிசி வாங்கிட்டு வரலன்னா இந்த கிழங்கதாம்மா வேக வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களாமா. அப்ப எல்லாம் ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிலோ கிழங்கு வாங்கி தான் சமைச்சு சாப்பிட்டுருக்கோம்.
நாலு கிலோ பத்து ரூபாங்கிறீங்க, இப்போ ஒரு கிலோவா ஐம்பது ரூபா விற்கிது மாமி.
கத்திய காமிக்கக்கூடாது வீடியோ எடுத்துக்கிட்டு.
இப்போ அப்படி விற்கிது. அப்போ இப்போ நெல் விலை இப்போ எல்லா விலையுமே இப்போ வந்து கூடுதலாக வைக்கிறதுனால ஒரு ஒரு பொருளுக்குமே கூட ஏற்றிட்டாங்க.
ஆ. ஆ.
ம்.
அப்பப்போ உள்ள டயத்துக்கு அப்போ உள்ள விலைக்கு ஒரு கிலோ ரெண்டு ரூபா ஒன்றா ரூபா தான்.
ம்.
அதுலேயும் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் உங்ககிட்ட சொல்லவே எனக்கு வாய் இல்லை கலா.
ம்.
ரொம்ப நாங்கள்லாம் சிரமத்தில் இருந்தோம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் ரொம்ப கஷ்டம்.
ம்.
வயலில் பசலி இதுவெல்லாம் அவிச்சு தின்னுட்டே நாங்கள் ஓட்டினோம். மருந்து கிழங்கு வாங்கி இதெல்லாம் ரொம்ப நான் இப்போ சொல்லவே முடியலை எனக்கு.
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம ரெண்டு கிழங்கு சாப்பிட்டாலே போதும், வயிறு வந்து ஃபுல்லாயிடும். நம்ம மதியானம் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு.
இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம அவிச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு பரட்டி சாப்பிட்டோம்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆனால் மழை பெஞ்சிட்டுனா வச்சுக்க ஆனந்தி, அந்த ஒரு டயர் வண்டியில் மேலே கூடு மாதிரி கட்டிடுவாங்க தெரியுமா?
ம்.
தெரியாதா?
ம்.
ம்.
ஆ, கூண்டு மாதிரி
கூடு மாதிரி கூண்டு மாதிரி கட்டி
ஆமாம் ஆமாம்.
கட்டியிருப்பாங்க.
கலங்கு கலங்குன்னு தூக்கிட்டு வருவாங்க.
ஆமாம்.
ஆமாம். மதியம் மரவள்ளி கிழங்கு.
இப்போ கூட கட்ட மாட்றாங்க.
ம்.
ம்.
நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கையில் இப்போ ஆடுகள் அம்மியை கொண்டு வராங்கல்ல, அது
ம்.
அந்த மாதிரி.
மாதிரி மூடு வர போட்டு இந்த மழை சீசனில் கொண்டு வருவாங்க நிறைய.
ஆ.
ஆமா.
நாங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டோம் ஆனந்தி.
ஆ.
அதை நினச்சி பார்த்தாலே என்னால் நினைக்க முடியலை, அவ்வளோ கொடுமையாக இருக்குது. அதை இப்போ சொல்லவே முடியலை எனக்கு. சொன்னாலே அழுவ தான் வருது ஆனந்தி.
ம்.
ம். அது
அந்த அளவுக்கு வந்து அப்ப வந்து அவ்வளோ வறுமையா இருந்திருக்கு போது மாமி அதை சொல்றப்பயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்ணு கலங்குது.
ஆமாம்.
ஏன்னா அப்போ எல்லாம் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்திருக்கிறாங்க. இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில அரிசி கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஏதோ நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பஞ்சம் இல்லாம அரிசி கிடைச்சிட்டு இருக்கு. மற்ற பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க வாங்கி சமைச்சு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்.
மாமி, அப்ப எல்லாம் சாப்பிட சாப்பாடு இல்லாம பட்டினி கிடந்தேன்னு சொல்றீங்க.
சொல்லுங்களா. ஆமாம்.
ஆனா இப்ப உள்ள பிள்ளைங்கள பாருங்க, பானை நிறைய சோறு குழம்புன்னு விதவிதமா செஞ்சு நம்ம கொடுக்குறோம். ஆனா ஒரு வேளை கூட சாப்பிட மாட்டேதோ, மல்லு கட்ட வேண்டியதா இருக்கு பிள்ளைகளுக்கு.
இப்போ சாப்பிட மாட்டேங்குதுவோ. அப்போ எங்களுக்கெல்லாம் ரொம்ப சாப்பாடு கிடைக்காம ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம்.
ம்.
இப்போ விதவிதமாக செஞ்சு கொடுக்கையில வந்து இந்த இந்த காலத்தில் வந்து பிள்ளைங்க வந்து எதையுமே இதை சாப்பிட்டா தேவலாம் அதை சாப்பிட்டாலாம்னு நாங்கள் நினச்சோம்.
பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
இப்போ வந்து பிள்ளைங்க அப்படியெல்லாம் இல்லை, எவ்வளவு செஞ்சால் கூட அதை வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்குதுவோ இப்போ உள்ள காலகட்டத்தில்.
மல்லு கட்ட வேண்டியதா இருக்குது ஒரு வேளை சாப்பிட வைக்கிறதுக்கே.
ஆமாம். ம்.
பாப்பா கிழங்கெல்லாம் எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்டா இருக்கு மாமி.
ம்.
புளிப்பு காரமெல்லாம் இருக்குல்ல பாப்பா? புளிப்பு
காசே கிடைக்கலனாலும் கலா எங்கள் வீட்டு உள்ள தென்னை மரம் இருக்கும்.
ம். ம்.
எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்க, போய் ஒரு ரூபாய்க்கு வெல்லம் கொட்டை வாங்கிட்டு வந்து அரிசி குருணை அரிசி கிடக்கும்.
ம்.
அது என்ன பண்ண போகிற அந்த பிள்ளைகளுக்கு மத்தியானம் சாப்பாடு.
சூப்பராக இருக்கும் அது.
ஆ
ம்.
குருணை அரிசி நொய்யி சூப்பராக இருக்கும்.
ஆ அப்படின்னா அந்த குருவாருப்பு அறுத்து அதே எங்களுக்கு பஞ்சமாக தான் இருக்கும்.
ம். ம்.
போய் ஒரு ரூபாய்க்கு தான் வெல்லம் வாங்குவாங்க. ஒரு அரிசிக்கு ஆறு ரூபா பத்து காசு தானே.
ஆமா.
ஒரு ரூபாய்க்கு வெல்லம் வாங்கிட்டு ஓடியாந்தாங்கன்னா ரெண்டு தேங்காயை பறித்து திருவி இந்த நொய்யில் போட்டு ஆளுக்கு ரெண்டாக கிண்ணத்தில் அள்ளி கொடுப்பாங்க.
ம்.
அதை தின்னுக்கிட்டே நாங்கள் இருப்போம். எங்கள் அம்மாவெல்லாம் போய் எப்படியோ எங்கள் அப்பா அம்மாலாம் எப்படியோ ஒரு படியோ ரெண்டு படியோ அரிசி வாங்கிட்டு வந்து அது கட்டியாலும் போட்டு நைட்டில் சாப்ப சாப்பாடு செஞ்சு போடுவோம்.
இதுவே அரிசி நல்லா உடச்சி குருணை மாதிரி ஊற வச்சு வெல்லம், ஏலக்காய், தேங்காய்லாம் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் டேஸ்ட்டு.
ம். ஆமா, அது ஒரு டேஸ்ட்டு தான்.
ம்
ஆனா இப்போ உள்ள அரிசிக்கு வந்து நம்ம அதை வந்து வேக வச்சு அவிச்சு காய வச்சு மில்லில் அரைச்ச அரிசி வந்து வாசமா இருக்குது. இப்போ உள்ள நொய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாசமா இருக்க மாட்டேங்குதுல்ல மாமி.
ம் இப்போ பிள்ளைங்க எது கொடுத்தாலும் திங்க மாட்டேங்குதே. அப்போ நெல்லை அரைச்சிக்கிட்டு வந்தாச்சுன்னா என்ன அரிசின்னு எங்களுக்கு தெரியாது. முதல்ல அரிசியை கொட்டி தான் கொட்டி புடைக்கையில் எங்களுக்கு பெரிய ஒரு சட்டியை எடுத்து ஊற வச்சுருவாங்க. ஊற வச்சு நாங்கள் பிள்ளைங்கெல்லாம் எத்தனை அந்தந்த வீட்லேயுமே பிள்ளைங்க நாங்கள் அம்மாலாம் அரிசி புடைக்கிறதுக்குள்ளே இந்த நொய் இந்த ஊற வச்சு அரிசியை நாங்கள் தின்னுக்கிட்டே உட்காந்துருப்போம்.
ஆமா, அப்ப இல்லைனாலும் பிள்ளைங்க அங்கவங்களும் போய் அள்ளி ஊற வச்சு சாப்பிடுவாங்க.
ம் இந்த இந்த ஆமாம்.
இப்ப எல்லாம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ம்
எங்க போய் அரிசியெல்லாம் போய் எடுத்து அவங்க சாப்பிட
ஆமா.
பிள்ளை இருக்க போனாலே ஆளுக்கு அரைப்படி அரிசி தான் அள்ளிக்கிட்டு போவோம் நாங்கள்.
போறாங்க? துண்டுல கட்டி ஊற வச்சு முடிஞ்சுக்கிறது போய் எங்க பிள்ளையும் அறுத்துக்கிட்டு இந்த ஊற வச்ச அரிசியையும் அள்ளி சாப்பிட்டுக்குவோம். அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடவுக்கு போகிறப்பையும் பார்த்தீங்கன்னா நொய் எது இருந்துச்சுன்னா ஊற வச்சு முடிஞ்சு எடுத்துக்கிட்டு போயிடுறது. கொண்டு போய் வயலில் வந்து எப்போ எல்லாம் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறோமோ அப்போ அள்ளி வயலில் போட்டுக்கிட்டு வேலை பார்க்குவோம்.
நான்லாம் துண்டில் அரிசி அள்ளிக்கிட்டு போயிடுவேன். அள்ளிக்கிட்டு போய் வாய்க்காக்குள்ளே வந்து கோரையில் கட்டி போட்டுருவோம் எல்லா பிள்ளைகளும்.
ம். ம் எடுத்துக்கோங்க.
கோரையில் அரிசை கட்டி போட்டுட்டோம்னா நாங்கள் பில்லை அறுத்து நாங்கள் பில்லை உதறி உதறி அமுக்கிறது கூடையில்.
ம். இந்த இந்தாங்க மாமி. ம்.
நாங்கள் உதறி உதறி வச்சுட்டு நாங்கள் அந்த வந்து பார்த்தோம்னா அந்த
போடுங்க.
பெரியப்பாட்ட கொடுக்கலாங்க.
கோரையில் உள்ள அரிசை அணைஞ்சி கோரையில் உள்ள அரிசை அவுத்து பார்ப்போம்.
ஆ. ம்.
அப்படியே மொது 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 மொதுன்னு முடிச்சோட இருக்கும்.
இந்த பாருங்க கலா, இந்த கிழங்கு அம்மாட்ட கூட
எல்லாருமே உட்காந்து தின்னுட்டு தான் பிள்ளை தூக்கிட்டு வர்றது. அப்போ உள்ள அதெல்லாம் ஒரு பசி.
சில பிள்ளைங்க தெரியாம அரிசி வாங்கிட்டே போய் உட்காந்துருப்பாங்க.
மாமி இந்தாங்க, இந்த கிழங்கு வச்சிருக்கீங்களா? இந்தாங்க.
ஆ அரிசி இப்போ
தின்னு.
வச்சிருக்கீங்களா?
என்னென்னு கேட்குதுவோ.
ஆமா ஆமா, இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் யார் சாப்பிட்றா?
ஆ
இன்னைக்கு பாருங்க மத்தியான சாப்பாடு எங்களுக்கு இந்த கிழங்கே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னைக்கு மத்தியான சாப்பாடு ஒரு வேளை கட்டு. கலா, இந்த பச்சை கிழங்கு சாப்பிட்ருக்கிறியா?
ஏக்கா? ஆ சாப்பிட்டுருக்கேன்க்கா நான்.
அப்படியே பால் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும்.
மென்னு.
அந்த வெள்ளையா, அதாவது நம்ம பாலே குடிச்சோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா.
இப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா பா ம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
மென்னு தின்னோம்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவோம், கலங்கு வாங்கணும்னு அப்புறம் சொல்ல வந்தேன்.
அப்புறம் அடுப்பு சுடு ஆ கிழங்கு அங்க வாங்கிட்டு வர்றாங்களே என்னமோ, இங்க அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும். அடுப்புல போட்டு அந்த கிழங்கு வேகிறதுக்குள்ள சுட்டு சாப்பிட்டுருவோம். ஆனா சுட்டு சாப் சுட்டு சாப்பிடுறது அது ஒரு டேஸ்ட்டு தானே.
சுட்டு ஒண்ணு சாப்பிட்டுருவோம். அது நல்லா டே டேஸ்டா இருக்கும். அப்படியே வாசமாவும் இருக்கும், நல்லா இருக்கும்.
நம்ம அந்த வேக வச்சு சாப்பிட்றதோட அந்த சுட்டு சாப்பிட்ற கிழங்கு அது டேஸ்ட்டாக தானேங்க வாங்கியிருக்கோம்.
ம்.
நீங்க சாப்பிட்ருக்கிறீங்களா?
அம்மா ம் நாங்கள் சாப்பிடுவோம். கிழங்கு வாங்கிட்டு வந்து உள்ளார போடுறதுக்குள்ளே தான் அடுப்பு எரிஞ்சா என்ன, எரியாட்டி போனா என்ன,
அதே மாதிரி ம்.
அடுப்புக்குள்ள போட்டுருவோம்.
கொண்டே அடுப்புக்குள்ளே போட்டுருவோம். நாங்கள் பெரிய கிழங்க பார்த்து.
சுட்டு சாப்பிட்றப்ப பார்த்தா ஏதோ ஒண்ணு அது அப்ப வந்து ஆர்வமா இருக்கும். என்ன சாப்பிடணும் அப்படின்னு ஆர்வமா இருக்கும்.
ம்
இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் வந்து எதை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா, அம்மா காலையில இட்லி ஊற்றி வச்சிருப்பாங்க. அந்த இட்லியை சாப்பிட்டுட்டு ஸ்கூலில் வந்து நாங்கள் சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு போக மாட்டோம்.
ஆ
அங்கே ஸ்கூலில் போடுற சாப்பாடு தான் சாப்பிடுவோம். ஏன்னா வந்து அப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்ல எல்லாம் ரொம்ப வறுமையாக தான் இருந்துச்சு. சாப்பாடுலாம் ஸ்கூலுக்கு கொடுத்து விட மாட்டாங்க. காலையில் சாப்பிட்டுட்டு போகிறது வந்து சாயந்தரமா இல்லைன்னு ஒரு நாள் ஃபுல்லாகவே அழுதுருக்கிறோம் பாருங்க. எங்கே எனக்கு இட்லி வைக்கல அப்படின்னு சொல்லி அழுதுருக்கிறோம் பாருங்க. அதெல்லாம் இன்னமும் ம்.
சண்டையெல்லாம் நடக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பாடு கம்மியா இருந்ததுன்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு நாலு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க இப்படி இருப்பாங்க.
ஆ அதெல்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகமா இருக்கு.
சாப்பாடு கம்மியா இருந்தா சண்டை போட்டுக்குவோம். எனக்கு இவ்வளோ வேணும், இவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டு சாப்பிடுவோம்.
ம். ஸ்கூலு முடிஞ்சு வந்தோடனேயே வீட்ல வந்து சாப்பா பாத்திரத்தெல்லாம் தொறந்து பார்க்கறது, சாப்பாடு இருக்கா, குழம்பு இருக்கா அப்படின்னு. கரிச்சிட்டுல குழம்பு இல்லைன்னா கூட அது சாப்பாட்டை புளிச்சு போட்டு அதை போட்டு புரட்டி சாப்பிட்றது அவ்வளோ ஒரு இருக்கும்.
ஆமாம்.
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நம்ம சாப்பாடு ரெடியா எடுத்து வச்சு தட்டில் கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஹரி, நம்ம எத்தனை வேளை சாப்பிட்றோம் இப்போ?
மூணு வேளை,
எ- எந்தெந்த வேலை?
காலையில், மதியானம், நைட்டு.
ம் ம் சரி, நீங்களாம்டா எத்தனை எத்தனை வேளை சாப்பிட்றீங்க?
மூணு வேளை தான்.
அவங்க நாங்கள் எத்தனை வேளை நம்ம சாப்பிட்டோம்?
நாலு வேளை.
நாலு வேளை என்ன, அஞ்சு வேளை கூட சாப்பிட்டுருக்குறோங்க.
என்ன காரணம் கேள்றா, காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்கூலுக்கு சாப்பிட்டு காலைல போவோம்.
ம்
அங்கே போய் மத்தியானம் சாப்பாடு சாப்பிடுவோம். ஸ்கூலு விட்டு வந்த உடனே வந்து பானையை பார்த்து இங்கே அடிச்சு அடித்தடி சண்டை இங்கே சாப்பிட்ருவோம்.
ஆமா, வீட்டுல வந்து சாப்பாடு இல்லைன்னாலும் அடி.
நான் மூணு காலையில் ஒரு வேளை, மத்தியானம் சாப்பாடு ஒரு வேளை, ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே வீட்டில் அப்படியே அடித்தடியோடு சாப்பாடு இருக்காம ஒரு அது ஒரு வேளை, மூணு வேளை, நைட்டு ஒரு வேளை, மொத்தம் நாலு வேளை சாப்பிட்றாங்க ப்ளஸ் டூ வரலையும்.
ம் ம்
இப்போ நீங்கள் தொட்டு பார்க்குறீங்களா நீங்கள்?
ம்.
அதுக்கு வந்து சுடு சாதம் தான் இருக்கணும் அப்படி இல்லை. நம்ம ஸ்கூல் விட்டு ஒரு டைமுக்கு நம்ம பசிக்கும். அது வந்து பழைய சாதமா இருந்தாலும் சரி, சுடு சாதமா இருந்தாலும் சரி, ஆனா சாப்பாடு இருக்கணும், அவ்வளவுதான்.
ம்
இல்லை இல்லை, இப்போ கலா சொன்னது ஒரு பாயிண்ட் சொல்லிச்சு பார்த்தியல, பசிக்குன்னு சொல்லியிருக்குல்ல, அது யாருன்னா பசிக்கும் பசிக்குன்னு சொல்லியிருக்கு.
ம். ஆமா.
அதான் மெயின் பாயிண்ட். இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பஸ்ஸில் போகிறாங்க, பஸ்ஸில் வராங்க, நடக்கே வேலை இல்லை.
ஆமா, ஆமா.
ஆமா.
ம்
அப்ப எல்லாம் வந்து நாங்க நடந்து தானே போவோம்.
நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் நடந்து போய் படித்தோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
நடந்து. ஆமா.
ஆமா.
அதனால அந்த பசி வந்துடும்.
ஆமா.
இவங்களுக்கு வந்து மத்தியானம் சாப்பிட்றது நைட்டு வரையும் பசிக்காது.
அப்புறம் என்னன்னு கேளுங்கங்க, நாங்க ஸ்கூலு முடிஞ்சு நாங்க ஸ்கூல் முடிஞ்சு வரப்ப பார்த்தீங்கன்னா, அந்த லைனா பனைமரம் இருக்குங்க.
ஆ நட இல்லைல்ல.
அந்த பனை மரத்துல கிடக்கிற நொங்கு வரைக்கும் வந்து அதை உரிச்சு பல்லாலே உரிச்சு அந்த சொலைய நோண்டி சாப்பிட்டுட்டு பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும்.
ம் ம்
அதோட நாங்க வீட்டுக்கு வருவோம். வீட்டுல வந்து என்ன திங்கிறதுக்கு இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஆர்வமும் பார்ப்போம். அவ்வளோ ஒரு பசியா இருக்கும்.
ஏன் இந்த தண்ணி அலையில பிள்ளைங்க கோர கிழங்கு வரைக்கும் பிடுங்கி தின்னுக்கிட்டு வரும்.
ஆ
ஆமா.
கொண்டைக்கிழங்கு, நெல்லு குத்து.
ம்
இப்ப இவங்க சொல்றது மாரி வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நடைப்பயணம் வந்து அதிகமா இல்ல.
ம்
அவங்களுக்கு வந்து பசிதாகம் இல்லாம போயிடுது. சாப்பிட்டுட்டு உட்காந்துக்கிற இடத்துலயே உட்காந்து படிக்கிறாங்க. திரும்ப எந்திரிச்சு குளிக்கிறாங்க. திரும்ப பஸ்ஸில் போறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ வந்து எதையும் சாப்பிட்றதுக்கே தோண மாட்டேங்குது இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம்.
அப்போ அந்த பேஷண்ட் இருக்கு பாரு, ஒரு ஆள் இந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க.
ஆ.
ஒரு ஆள் ஒரு ஆள் இப்போ இப்போ உள்ள ஆளுங்க இந்த சாப்பாட்டில் இருபது பேர் சாப்பிடலாம்.
ம்.
இப்போ உள்ள ஆளுங்க
ஆமா ஆமா.
ம்
அப்புறம் மெயினா வந்து விளையாட்டு குறைஞ்சு போச்சு பிள்ளைங்க. அப்பெல்லாம்
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
நாங்க ஸ்கூல் விட்டு வந்தோனே சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சோனே பார்த்தீங்கன்னா,
சில்லு போடு.
இந்த கிழங்கடிய சின்ன கிழங்கா.
ஆறு மணி ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளையாடுவோம். எங்க வீட்ல அப்பா, அம்மா வந்து நம்மள திட்டி அடிச்சு இழுத்துட்டு போவாங்க.
குட்டி புள்ள
அந்த அளவுக்கு விளையாண்டுட்டு கிடப்போம்.
ஆமா ஆமா.
அதனால தான் புள்ளைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாவும் இருந்தாங்க.
ஆமா.
நல்லா பசி எடுத்துச்சு. இப்போ உள்ள பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா, விளையாட்டே குறைஞ்சு போச்சு. ஏன்னா செல்லு, டிவி எல்லாம்.
மெயினா செல்லு தானே பிள்ளைங்கெல்லாம் இப்போ டைம் கிடைக்கிறப்போ.
அப்ப டிவி கிடையாது, செல்லு கிடையாது.
ஆ.
யாரோ ஒரு வீட்ல டிவி இருக்கும்.
அப்ப ஒரு வீட்ல டிவி இருக்கிறப்ப எப்படி கூட்டமா போய் உட்காந்து பார்ப்போம்.
ஆ.
அந்த ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் பார்த்தாக்கா ஒரு வீட்ல பார்த்தா நெருங்கி ஒரு நூறு பேர் உட்காந்து பார்ப்போம். அவ்வளோ ஒரு ஆர்வமா இருக்கும். ஆனா அவங்க வந்து திட்டுவாங்க. இருந்தாலும் அது எங்களுக்கு ஒரு பெருசா தெரியாது அந்த நேரத்துல. அது ஒரு ஆர்வமா போய் பார்ப்போம்.
அங்க போய் பார்ப்போம்.
ஏன்னா எல்லார் வீட்லயும் அப்ப எல்லாம் டிவி கிடையாது. யாரோ ஒரு வீட்ல மட்டும் தான், நல்லா வசதிக்காரவங்க வீட்ல மட்டும் தான் இருக்கும். அந்த டைம் போய் அதை பார்க்குறப்ப அது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். பிள்ளைங்களோட ஜாலியா பார்க்குறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்து போர்டுல டிவி வச்சிருப்பாங்களா, பார்த்துருக்கிறியா நீ?
ஆ. அது அதுக்கப்புறம் வந்துச்சு. நான்லாம் பார்த்துருக்கேனே.
ம்.
சனி, ஞாயிறு ரெண்டு நாளு வந்து ப டிவி படம் பார்க்க போகணும் நாங்க டிவி பார்க்கறதுக்கு. ஆனா எங்க வீட்ல இருந்து விட மாட்டாங்க. எங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாரு.
ம்.
அ சனிக்கிழமை போனா ஞாயித்துக்கிழமை போகக்கூடாது. ஞாயித்துக்கிழமை போனா சனிக்கிழமை போகக்கூடாது. உங்களுக்கு வந்து என்னைக்கு போகணும்னு நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்க வந்து ஞாயித்துக்கிழமை தான் படம் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னோமா, அதனால ச வாரம் வாரம் ஞாயித்துக்கிழமை மட்டும் தான் நாங்க வந்து டிவி பார்க்க போவோம். அந்த பஞ்சாயத்து போர்டு டிவின்னு ஒண்ணு இருக்கும்.
அந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை பார்க்குறது அவ்வளோ சந்தோஷம். நாலே முக்காலுக்கு அஞ்சே முக்காலுக்கு போடுவாங்க.
அவ்வளோ சந்தோஷம்.
நாலு மணிக்கு படம் போடுவாங்க. நாங்க என்ன பண்ணுவோம், மத்தியானமே சமைச்சுட்டு, சமையல் வேலை எல்லாம் முடிச்சுருவோம்.
அவ்வளோ சந்தோஷமா இருக்குது அது.
கிடு கிடு கிடுன்னு முடிச்சுட்டு நாலு மணிக்கெல்லாம் டான்னு போய் பஞ்சாயத்து போர்டு டிவில போய் உட்காந்துருவோம் பார்க்கறதுக்கு.
ம். அதெல்லாம் ஒரு ஆர்வம்.
அதெல்லாம் ஒரு ஒரு ஜாலியா இருக்கும்.
ம், ஒரு ஆர்வமா இருந்துச்சு.
நல்லா இருக்கும்.
இப்ப பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் டிவி வந்துருச்சு. எல்லார் வீட்லயும் செல்லு வச்சிருக்கிறோம். அதனால பிள்ளைங்க வந்து இப்போ நடைப்பயணம் குறைஞ்சிடுச்சு.
ஆமா.
ஆமாம்.
பிள்ளைங்களுக்கு விளையாட்டும் குறைஞ்சிடுச்சு. அப்ப எல்லாம் சிட்டுக்குள்ள விளையாண்டா என்ன சொல்லுவாங்க, தரையை எந்த நேரமும் தரையே போட்டு தேய்க்க கூடாது தரித்திரியம் அப்படிம்பாங்க வீட்ல எல்லாம்.
ம். தேய்க்காத.
ஏன்னா சிப்பின் கயிறு விளையாடுவோம். அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு விளையாண்டுக்கிட்டே இருப்போம். இப்ப பிள்ளைங்க வந்து வெளியிலே விளையாட போறதே கிடையாது.
அந்த விளையாட்டுல ப
போலீஸ் திருடன், நாங்களாம் போலீஸ் திருடன், கிட்டி புள்ள, கபடி அப்படி ஓடிக்கிட்டு தான் இருக்கும் வண்டி.
ம். ம்.
அதான் அந்த நம்ம விளையாடுன விளையாட்ட சொன்னோம்னா நம்ம புள்ளைகளுக்கு தெரியல.
ஆமா ஆமா.
அப்பன்னா என்னன்னு கேட்கறாங்க.
என்னன்னு கேக்குறாங்க.
அதுல உள்ள விளையாட்டு அதுகளுக்கு தெரியல பேர் சொன்னா.
தெரியல. ஆமா.
அந்த அளவுக்கு மாறி போச்சு இப்போ.
கிழங்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. சூப்பராகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. நாங்கள் பேசிக்கிட்டே இருந்ததில் எங்களுக்கு நேரம் போனதே தெரியலை. நீங்களும் இந்த மழை காலத்துக்கு வந்து மறக்காமல் இந்த மரவள்ளி கிழங்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ம் சூப்பராக இருக்கும்.
பாருங்க, இப்ப நாங்க பேசிட்டு இருக்கப்பயே பாத்தீங்கன்னா எங்களுக்கு சின்ன பிள்ளையில உள்ள ஞாபகம் எல்லாம் இப்ப வந்துருச்சு.
ஆமாம்.
எங்க வேற உலகத்துல இருக்கிறது மாதிரி அப்படி ஒரு சிந்தனை எங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த பழைய விளையாட்டு நாங்க சின்ன பிள்ளையில எல்லாம் எப்படி எல்லாம் அந்த சாப்பாடுக்கெல்லாம் எப்படி அடிச்சுட்டு விளையாண்டோமோ, தீனி கிடைக்கலையோ, இதெல்லாம் இப்ப எல்லாம் நினைச்சு பாக்குறப்ப பார்த்தாக்கா ஒரு மாதிரியா இருக்கு. பிள்ளைங்க இவ்வளவு தூரம் இருந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்களே, அப்ப நம்ம இல்லாதப்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் கூட சில பேர் கேட்பீங்க, உங்கள் அம்மா அழுதுட்டாங்களேன்னு.
நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் அப்போ எல்லாம் சின்ன பிள்ளையில ரொம்ப கஷ்டத்தை எல்லாம் நினச்ச உடனே எனக்கு இந்த மரளி கிழங்கு பார்த்த உடனே எனக்கு வந்து அழுவ வந்துட்டு அதனால நான் அழுதுட்டேன்.
மாமி, இதுக்கு முன்னால எல்லாம் திருட்டு அதிகமா இருக்குமாமா?
ஆனந்தி,
எதனாலங்க மாமி?
அது எதனாலன்னா ஆனந்தி, பசு கொடுமை தான்.
ம். ம்.
வேற ஒன்றும் அவங்க திருடி கொண்டு போய் வந்து காசு பணம் ஆக்குறதுக்கெல்லாம் இல்லை.
ஆ.
வறுமை, வறுமையில் வந்து இப்போ நாலு பிள்ளைங்க இருந்துச்சுனாக்கா வெளியில் கொஞ்சம் சம்பாதிக்க போக முடியாது, கொஞ்சம் சம்பாரிச்சுக்கிட்டு வர்றது பத்தாது.
ஆ. ம்.
அதுன்னு என்ன ஒரு மாங்காய் போய் திருடுறது, தேங்காய் திருடுறது, எங்கனையே வயிற்று பசு ஆத்துறதுக்கு தான் இப்படி திருடி இப்படி பொழைச்சது.
வயித்து பசிக்கு. ம்.
வேற எதுவும் அதை விற்று முதலாக்க முடியாது ஆனந்தி. அடுத்த வீட்டில் இருந்தால் கொள்ளைக்கு கொள்ள காய்கறி போட்டுருக்குறாங்கல்ல, கீரைதண்டு,
ஆ.
பொற சொரக்காய் பரங்கிக்காயெல்லாம் இப்போ போட்டு முட்டு முட்டாக கிடக்கும் காய்கறி.
ஆ.
அதில் ஓடி போய் சனங்க வரைக்கும் நான் அழுது போட்டுக்கிட்டு தான் ஓடியாந்துடுறது தெரியாமல்.
ம்.
இன்னைக்கு காசு ஆ
வறுமை வறுமை க போய் அப்ப எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், அப்போ பத்து ரூபாய்க்கு காய்கறி வாங்கினாலே ரெண்டு குடும்பம் வைக்கலாம் ஆனந்தி. அந்த பத்து ரூபாயே இப்போ கிடைக்காது. இப்போ நாங்களே என்ன பண்ணுறது, ஒரு ம்
ஆமா ஆமா. இவங்கெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்களே, ஆத்தா அஞ்சு ரூபாய்க்கு வந்து என்ன மிளகா சொல்லு எப்படி
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு மிளகா செலவு மிளகா செலவு
ம் ம்
மிளகா சொல்லு வாங்கிட்டு வர சொல்லுவாங்களாம்மா. அதை வாங்கிட்டு வந்து சோறு வெந்துட்டு இருக்கிறப்ப இந்த மடக்கு இருக்குது பாருங்க, அதுலயே வச்சு வறுத்துருவாங்களாம் அம்மா.
ரெண்டு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு வச்சு அப்படியே போடாது.
ஆ.
ரெண்டு ரூபாய்க்கு மிளகா செலவு வாங்கிட்டு சொல்லி கொஞ்சம் அள்ளி வச்சுக்கிங்க.
ம். ம்.
கொஞ்சம் அள்ளி வச்சுட்டு பாக்கி தான் அந்த சாப்பாடு வந்து விட்டு அந்த மடக்கில் போட்டு வச்சு சூட்லேயே கொஞ்சம் வறுத்துரும்.
ம்.
அழகாக வறுத்தது பிறகு அம்மியில் வச்சு அரைச்சிரும். மூணு நாளைக்கு வாங்கிச்சுன்னா நாலா நாள் வேண்டான்றோம்.
அப்பெல்லாம் ஏங்க மாமி சாந்து வாங்கி அரைச்சி வைக்கிறதுக்கு வைக்க மாட்டாங்க அப்பப்ப வாங்கி.
சாந்து யாருக்கும் பிடிக்காது. இந்த சாந்தம் என்னன்னு தெரியாது எங்களுக்கெல்லாம்.
ம்.
ம் இப்போ எல்லாம் மசாலா எல்லாம் வாங்கிட்டு தான் வருவோம்.
மிளகு மல்லி வாங்கிட்டு வந்து தான் அரைச்சிக்கிறது. ஆ.
என்ன அப்போ எல்லாம் நான் ரெண்டு ரூபா ஒரு ரூபாய்க்கு மஞ்சள்லாம் எவ்வளோத்துக்கு வாங்குறது?
ம்.
மஞ்சள்லாம் ஒரு ஐம்பது காசுக்கு ஆறு ரூபாய்க்கு தான் ஓடி போய் வாங்கிட்டு வந்தோம்னா
இங்கே மொத்தமே ரெண்டு ரூபாய் வாங்கணும்னா
ம்.
ஆ
ம்.
சோம்பு சீரகம் கடுகு சோம்பு சீரகம் மஞ்சள்
அவங்க எல்லாமே கொடுத்துருவாங்க.
ம்.
மல்லி மிளகாய் ஒரு குழம்புக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் ஒரே சுருட்டில் போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ எல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க.
அப்ப எதனாலங்க ரேட்டு கம்மியா இருந்திருந்தது, இப்ப ரேட்டு அதிகமாயிருச்சு?
ஆமாம், இப்போ சம்பளமும் அதிகம், மக்கள் கொஞ்சம் இதாகிட்டு அப்போ சம்பளம் கம்மி, இதுவும் கம்மி,
சம்பளம் அதிகம். ம்
ரேட்டு பொருள் வந்து கம்மி.
பொருளும் கம்மி.
அப்ப வந்து நம்மள்ட்ட காசு பணம் இல்ல. இப்ப
அம்மா
ம்
காசு பணம் இருந்து அதோட ரேட்டு வந்து அதிகமாயிருச்சு.
அவ்வளோதான்.
பவுனு இருபத்தஞ்சி ரூபா விற்கையிலே பதினஞ்சு ரூபா விற்கையிலே எடுக்க முடியலை இல்லை.
ம்.
அப்போ அவ்வளோ சிரமம் இல்லை. இப்போ ஐம்பது ரூபா.
எனக்கு தெரிஞ்சு நானூத்தம்பது ரூபா ஐநூறு ரூபா இருந்துச்சு ஒரு கிராமு.
ம்
இப்ப எவ்வளவு ஆயிடுச்சு ரேட்டு?
ம்.
என் காது குத்திக்க முந்நூறுரூவா தானே.
இப்போ ஆறாயிரம் ரூபா கிராமு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு கிராமம் வந்து இரநூத்தம்பது ரூபா.
ம்.
ஏன்டா?
அது இல்லைங்க, நம்பர் வந்துச்சு, அது போய் ஆன் பண்ணி விட்டுட்டா.
ம் இப்போ நாங்கள் வலை பிள்ளை இருக்க போகிறோம்ல ஆனந்தி, கோவையில் சொல்லுங்க இன்னைக்கு காசு இல்லை ஆயி ஏதாச்சும் எங்க அதே மாதிரி ஒரு வெண்டைக்காய் கொத்தரங்காய் இப்போ போட்டிருப்பாங்க.
ம்.
நாங்களே மடியில் பறிச்சுக்கிட்டு வந்து தான் குழம்பு தான் வைக்கிறது.
ம். எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா பழைய சோத்துக்கு வந்து பட்டை மிளகா வந்து சுட்டு சாப்பிட்டுருக்குறோம்.
ம் நாங்களும் பறிச்சுக்கிட்டு தான் வருவோம்.
வழக்குல சுட்டு சாப்பிட்டுருக்கிறியா கலாணி?
ம்
ஆ.
பட்டை பட்டை மிளகா வந்து வட வழக்குல வச்சு பக்கத்துல வழக்க வச்சுக்குவோம், அதுல சுட்டு சாப்பிடுவோம். ஆனா பழைய சோறு பாத்தீங்கன்னா நைட்டு வடிச்ச சாப்பாடா இருக்கும், அதை தான் ஊற்றி சாயந்தரம் சாப்பிட்றது. அப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், பச்சை மாங்காய் இதுதான் வந்து தொட்டுக்க. அப்ப எல்லாம் வந்து குழம்பு வந்து அதிகமா வைக்க மாட்டாங்க.
வெல்லம் எதுவுமே இல்லைன்னா வெல்லம்,
வெல்லம் நான் சாப்பிட்டது இல்ல.
ம்
எதுவுமே
நாங்க இன்னும்
நாங்கள் சாப்பிடுவோம்
இல்லைன்னா வெல்லம்.
ம்.
நாங்கள் சாப்பிடுவோம்.
நாங்க ம்.
சின்ன வெங்காயம் சாப்பிட்டுருக்கோம்.
ம். அப்ப எல்லாம் நைட்டுக்கு ஒரு வேளை குழம்பு வைக்கிறதா?
அதாவது
இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மத்தியானம் குழம்பு வைக்கிறோம், காலையிலயும் வைக்கிறோம்.
பழையதுக்கும் வெல்லத்துக்கும் அப்படி இருக்கும்.
சரி இப்போ சரி இப்போ குழம்பு வைக்கிறீங்கல்ல, இப்போ குழம்பு கொண்டு டெய்லி ஊற்றுறீங்கல்ல, அப்போ என்ன பண்ணுவோம்?
அப்ப எல்லாம் நைட்டு ஒரு வேளை குழம்பு தானே மாமி? ஆ. ம். அப்பதான் சட்டியை போட்டு கரிச்சட்டியை போட்டு கரிச்சட்டியை போட்டு.
குழம்பு குழம்பு பத்தாதுன்னு மண் சட்டியில் சாப்பாட்டை போட்டு பரட்டுறது.
ஆனா அப்ப எல்லாருமே கரிச்சட்டி தாங்க மாமி குழம்பு. அப்ப எல்லாம் மண் சட்டி அதிகமா இல்லைங்களா மாமி? அந்த கரிச்சட்டியோட வாசம் எப்படி இருக்கும் பாத்தீங்களா?
ம்.
அதை போட்டு பரட்டி சாப்பாட்டை பழைய சோறு நம்ம தூக்கி வீசுறோம். அப்போ உள்ள பழைய சோறுலாம் பாத்தீங்கன்னா அப்படியே நொச நொசன்னு இருக்கும். அந்த சோத்தை புழிஞ்சி அந்த கரிச்சட்டியில போட்டு பரட்டி சாப்பிடுவோம்.
ம்.
ஐயா அது பசியோட கொடுமை இல்லை, அதனால டேஸ்டெல்லாம் பார்க்க மாட்டோம், பசிக்காக சாப்பிட்றது.
கரிசல்ல போட்டு ப ம்.
அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு.
பசி அப்படி பசிக்கும்ல.
ம்.
ம்.
மாமி, ஆ, அந்த காலத்துல நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க மாமி.
ஆ. ம்.
அந்த காலம் எப்போ வரும் மாமி?
அந்த காலம் அந்த காலம்லாம் திரும்பி வராது. அந்த காலம்லாம் போனது போனது மாதிரிதான். இப்ப இந்த காலத்துல எப்படி இருக்கிறோமோ அப்படிதாங்க நீ.
ஆத்தா, அப்போல்லாம் அவ்வளோ வறுமையாக இருக்குது.
ஏப்பா
இப்போ எங்களுக்கு சாப்பாடுலாம் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு தான் திங்க திங்க தோண மாட்டேங்குது.
நீங்கள் ஸ்கூலுக்கு போகையில எங்களுக்கு சாப்பாடு வேண்டாங்கிறீங்களே. ஆ அப்போ நாங்கள் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் வந்து நாங்கள் சாப்பிட்ருவோம்ப்பா பழையது.
ம்.
அம்மாலாம் ஆத்தாவெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்பாத்தாலாம் நாங்கள் ஒரு குண்டான சட்டி எடுத்து வச்சு நாங்கள் பழையதை அரிசி போட்டு எதை சும்மா யார் தொட்டுக்கெல்லாம் பார்த்தா அது பாட்டில் உப்பள்ளி போட்டோம்னா நாங்கள் பாட்டில் க சாப்பிட்ருவோம்.
ஆனா அப்ப எல்லாம் யாரும் குழம்பு வைக்க ஒரு பெருசு பண்ண மாட்டேங்கிறாங்கல்ல.
ஆமா, வெங்காயம்.
ஏதோ அரிசி கிடைச்சா அப்ப உள்ள வறுமைக்கு பாத்தீங்கன்னா அரிசி மட்டும் கிடைச்சா போதும், ஏதோ ஒரு பச்சை மிளகாய் வெங்காயம் ஏதோ ஒரு துவையல அரைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலம் தான் அப்ப உள்ள காலம்லாம் இருந்துச்சு.
ஆனால் நம்ம பக்கம் வந்து இது கிடையாது, கம்பு இதெல்லாம் ராகியெல்லாம் கிடையாதுல்ல, எல்லாம் அந்த திருவண்ணாமலை சைடு சேலம் சைடு தான் அது.
ம். ம். ம்.
நம்ம பக்கம் அதெல்லாம் அரிசி தான்.
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல.
அம்மா ஆத்தா சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போல்லாம் அவங்களுக்குலாம் சாப்பாடே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போல்லாம் எங்களுக்கு சாப்பாடு நிறையா இருக்குது, ஆனால் எங்களுக்கு சாப்பிட தோணவே மாட்டேங்குது.
அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது.
சரி, நிறைய சாப்பிட்டு வேணுமா? ஆ.
நான் பிள்ளைங்கள்ட்ட வந்து அடிக்கடி சொல்லுவேன், ஒரு சாப்பாடை ஒரு தோசையை கொடுத்தா அது பாதி தோசை சாப்பிட்டுட்டு பாதியை வச்சிருவாங்க. நான் சொல்லுவேன், என் பிள்ளைங்க இது கூட கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டேன் தம்பி, நீ என்ன தம்பி இதை பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை வைக்கிற அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா சாப்பிடறதுக்கு நிறைய இருக்கு, உடம்பு வெயிட் அதிகமா ஏறிடும்னு இப்ப நாங்க சாப்பாட்டை வெயிட்டை வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு வருஷம் இல்லாமல் இப்போ வந்து இட்லி தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நைட்லேயும் சாப்பிட்றோம், காலையிலையும் சாப்பிட்றோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அம்மாசைக்கு அம்மாசை தீபாவளி பொங்கலுக்கு தான் நாங்கள் வந்து போடுறது.
எடுத்துக்க.
அது போட்டாலும் வந்து சுட சுட கூட எங்களுக்கு அரைக்கையிலையும் பாதி தின்னுடுவோம். அதை அதை ஊற்றி மக்கிய நாள் அதை கரைச்சி வச்சுருந்து ஊற்றையிலேயே நாங்கள் வந்து சாப்பிட்ருவோம். இப்போ சட்னி வைக்குதுவோ, சாம்பார் வைக்குதுவோ, பொடி நுணுக்குதுவோ, அதெல்லாம் இப்போ நாங்கள் எங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க. அந்த அந்த கல்லுலேருந்து எடுத்து போடுறதுக்குள்ளே நாங்கள் பிள்ளைங்க ரெண்டு மூணு பேர் இருந்தாக்கா உனக்கு போடுமா எனக்கு போடுமான்னு அந்த அடுப்புக்கிட்டே நின்று கெஞ்சிக்கிட்டு தான் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அப்படி இல்லை, நம்ம வச்சுக்கிட்டு கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. அதுவும் சாப்பிட மாட்டேங்குது. ஒன்று ஒன்றரை ரெண்டு இதை தான் மல்லு கட்டி சாப்பிடுது. இத்தனை தொட்டுக்க பண்ணியிருக்கையிலையும்.
இப்போ மாமி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அழுதுட்டாங்க. அந்த அளவுக்கு மாமியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து உண்மை.